ஓம் சாந்தி. இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சார். இனிமையான குழந்தைகளே, உயர்ந்த பாபா உயர்ந்த மனிதர்களாகிய உங்களுக்கு அதிகமான உழைப்பு ஒன்றும் தருவதில்லை. அ மற்றும் ஆ அப்படி என்றால் அப்பா மற்றும் ஆஸ்தி என்ற இரண்டு எழுத்துக்களை மட்டும் நினைவு செய்யுங்கள். கேள்வி: ஆன்மீக தந்தையின் முக்கியமான கடமை எது? அதை செய்வதில்தான் தந்தைக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பதில்: ஆன்மீக தந்தையின் முக்கிய கடமையாவது பதீதமானவர்களை பாவனமாக ஆக்குவது. தந்தைக்கு பாவனமாக ஆக்குவதில்தான் மிகவும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. தந்தை வருவதே குழந்தைகளுக்கு சத்கதி அளிக்க, அனைவரையும் சத்தோப்பிரதானமாக ஆக்குவதற்கு. ஏனெனில் இப்பொழுது வீடு செல்ல வேண்டும். ஒரு பாடத்தில் அனுபவமிக்கவராகுங்கள். நாம் தேகமல்ல, ஆத்துமாக்கள். இதே பாடத்தின் மூலமாக தந்தையின் நினைவு இருக்கும் மற்றும் பாவனமாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். தந்தைக்கு கூட குழந்தைகளாகிய உங்களை தூய்மையாக ஆக்குவதில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எனவே பதீத பாவனரான தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் அந்த ஒரே ஒரு தந்தையாவார், வேறு யாரும் அல்ல. இப்பொழுது அவசியம் வீடு செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். புருஷார்த்தம் அதிகமாக செய்வதற்காக நினைவு யாத்திரை அவசியமானது என்று தந்தை கூறுகிறார். நினைவில்தான் தூய்மையாக ஆவீர்கள், பிறகு படிக்க வேண்டும். முதலில் இந்த பாடத்தில் அனுபவமிக்கராகுங்கள். நான் தேகமல்ல, ஆத்மாக்கள். நீங்கள் அகிம்சாவாதி ஆவீர்கள். உங்களுடைய வெற்றி யோக பலத்தினால் ஆகிறது. நினைவு யாத்திரை மூலமாக உங்களுடைய பல பிறவிகள் உடைய எல்லா விகர்மங்களும் விநாசமாகி போகிறது. பல பிறவிகள் என்றால் எப்பொழுது முதல் விகார் விகர்மங்களை எப்பொழுது ஆரம்பமாகிறது? முதன் முதலிலோ ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தில் நீங்கள் தான் வந்தீர்கள். சூரிய வம்சத்தினர் பின்னர் சந்திர வம்சத்தில் இரண்டு கலை குறைந்து போய் பிறகு மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே வந்து விட்டீர்கள்.
இப்பொழுது இந்த காட் ஃபாதர்லி யூனிவர்சிட்டி தந்தையினுடையது. இந்த வார்த்தை மிகவும் அழகாக உள்ளது. இதில் மனிதனுடைய பெயரே கிடையாது. இதனுடைய திறப்பு விழா யார் செய்கிறார்கள்? நீங்கள் பெரிய மனிதர்கள் மூலமாக திறப்பு விழா செய்விக்கிறீர்கள். பெரியவர்களுடைய பெயரை கேட்டு நிறைய பேர் வருவார்கள் என்று. பதித பாவனர் பரம்பிதா பரமாத்மாவா இல்லை இந்த எல்லா நதிகளும் கால்வாய்களுமா? ஆகவே அதனை நன்றாக நீங்கள் வடிவமைத்து அமிர்தசரஸெல்லாம் போய் சொல்லுங்கள், சேவை நடத்துங்கள், மியூசியம் நடத்துங்கள் என்று கூறுகின்றார். மேலும் தந்தை ஒருவர்தான் பதித பாவனர். நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணர் ஆக வேண்டும். எய்ம் ஆப்ஜெக்ட் லட்சியம் முன்னால் உள்ளது. இது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மமாகும். மற்றபடி இந்து தர்மம் என்று எந்த ஒரு தர்மமும் இல்லை. இந்து என்பதோ இந்துஸ்தானின் பெயராகும். எப்படி சன்னியாசிகள் பிரம்மா பிரம்மம் அதாவது வசிக்கும் இடத்தை பகவான் என்று கூறிவிடுகிறார்கள், அது போலெல்லாம் கிடையவே கிடையாது. வரதானம் கர்மம் மற்றும் யோகத்தில் சமநிலை மூலமாக ஆசீர்வாதங்களை அனுபவம் செய்யக்கூடிய கர்மயோகியாகுங்கள். ஸ்லோகன்: ஒரு வினாடியில் சங்கல்பங்களை நிறுத்தக்கூடிய பயிற்சியானது கர்மாதீத் நிலையை அருகாமையில் கொண்டு வரும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் அகிம்சா பரமோ தர்மம், இதை பற்றி ஞான சிந்தனைக்கு தலைப்பு கொடுக்கலாம். பாருங்கள், பெரிய மனிதர்கள் அதிகமாக படிப்பதில்லை. இரண்டு வார்த்தைகளிலேயே கூறிவிடுகிறார்கள். பெரிய மனிதர்களுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டார்கள். சதோ பிரதான நிலையிலிருந்து தமோ பிரதானமாக ஆவதற்கு எவ்வளவு பிறவிகள் பிடித்துள்ளன என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அறுபத்தி மூன்று பிறவிகள் என்று கூறமாட்டோம், எண்பத்தி நான்கு பிறவிகள் பிடித்துள்ளது. நாம் சத்தோ பிரதானமாக இருந்தோம், சொர்க்கவாசி அதாவது சுகதாமத்திற்கு அதிபதியாக இருந்தோம் என்ற இந்த நிச்சயமும் உள்ளதல்லவா? சுகதாமமாக இருந்தது. அதற்குத்தான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் என்று கூறப்படுகிறது. அவர்களும் மனிதர்கள் தான் இருந்தார்கள், தெய்வீக குணங்கள் உடையவர்களாக இருந்தார்கள், அவ்வளவுதான். இச்சமயத்தில் இருப்பவர்கள் அசுர குணமுடைய மனிதர்கள். அசுரர்கள் மற்றும் தேவர்களுக்கு இடையிலே சந்தை சண்டை நடந்தது. பின் தேவதைகளின் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகியது என்பதையோ சாஸ்திரங்களில் எழுதிவிட்டுள்ளார்.
நீங்கள் முதலில் அசுரர்களாக இருந்தீர்கள் என்பதையோ தந்தை புரிய வைக்கிறார். தந்தை வந்து பிராமணராக்கி பிராமணரிலிருந்து தேவதையாக ஆக்குவதற்காக யுக்தி கூறியுள்ளார். மற்றது அசுரர்கள் மற்றும் தேவதைகளின் யுத்தத்தின் விஷயமே கிடையாது. தேவதைகளுக்கு அஹிம்சா பரமோ தர்மம் என்று கூறப்படுகிறது. தேவதைகள் எப்பொழுதாவது சண்டையிடுபவர்களா என்ன? ஹிம்சையின் விஷயமே இருக்க முடியாது. சத்தியுகத்தில் தெய்வீக ராஜ்யத்தில் யுத்தம் எங்கிருந்து வந்தது? நன்று சிந்தனை செய்து பாருங்கள். சத்தியுகத்தின் தேவதைகள் இங்கு வந்து அசுரர்களுடன் சண்டையிடுவார்களா? இல்லை, அசுரர்கள் அங்கு தேவதைகளிடம் சென்று சண்டையிடுவார்களா? அவ்வாறு ஆகவே முடியாது. இது பழைய உலகமாகும், அது புதிய உலகமாகும். பின் யுத்தம் எவ்வாறு ஏற்பட முடியும்? பக்தி மார்க்கத்திலோ மனிதர்கள் என்ன கேட்கிறார்களோ அதை சத்தியம் சத்தியம் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். யாருடைய புத்தியும் வேலை செய்வதில்லை. முற்றிலுமே கல் போன்ற புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள். கலியுகத்தில் இருப்பவர்கள் கல் புத்தி உடையவர்கள், சத்தியுகத்தில் இருப்பவர்கள் தங்க புத்தி உடையவர்கள். இருப்பதே ராஜ்யம் இருப்பதே பாரஸ்நாத்தினுடையதாகும். இங்கே ராஜ்யம் இல்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் அமிர்தசரஸ் என்ற இடத்தை பற்றியும் அமிர்தம் என்பதை பற்றியும் விளக்கமாக தந்தை கூறுகிறார் பாருங்கள். பதித பாவனர் பரம்பிதா பரமாத்மாவா, இல்லை எல்லா நதிகளுமா கால்வாய்களுமா என்ற இந்த பாடத்தை கூட நீங்கள் சரியாக வடிவமைத்துள்ளீர்கள். அமிர்தசரஸிலும் குளங்கள் உள்ளன. தண்ணீர் முழுவதும் அசுத்தமானதாக ஆகிவிடுகிறது. அதை பிறகு அவர்கள் அமிர்தத்தின் குளம் என்று நினைக்கிறார்கள். பெரிய பெரிய ராஜாக்கள் அமிர்தம் என்று கருதி குளத்தை சுத்தப்படுத்துகிறார்கள். எனவே பெயரே அமிர்தசரஸ் என்று வைத்துள்ளனர். இப்பொழுது கங்கையை கூட அமிர்தம் என்று கூறுகிறார்கள். தண்ணீர் எவ்வளவு அசுத்தமாக ஆகிவிடுகிறது என்றால் கேட்கவே வேண்டாம். பாபா இந்த நதிகள் ஆகியவற்றில் ஸ்நானம் செய்திருக்கிறார். பிரம்ம பாபா மிகவும் அசுத்தமான தண்ணீராக இருக்கும். பிறகு மண் எடுத்து பூசிக்கொள்கிறார்கள். பாபா அனுபவம் உடையவர். பிரம்ம பாபா இவரை போன்ற அனுபவம் உடையவர் வேறு யாருமே இருக்க மாட்டார்கள். பெரிய பெரிய வைஸ்ராய் ராஜாக்கள் ஆகியோரை கூட சந்திக்கும் அனுபவம் இருந்தது. சோளம், கம்பு ஆகியவை கூட விற்று கொண்டிருந்தார். சிறு வயதில் நான்கு ஆறணா சம்பாதித்தால் போதும், குஷி அடைந்து விடுவார். இப்பொழுதோ பாருங்கள், எங்கோ சென்று விட்டார். கிராமத்து சிறுவன் பின் என்னவாக ஆகிறார்? நான் சாதாரண உடலில் வருகிறேன் என்று தந்தையும் கூறுகிறார். இவர் தன்னுடைய பிறவிகளை பற்றியே அறியாமல் இருக்கிறார். எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து சாதாரண சிறுவனானார் என்பதை தந்தை வந்து புரிய வைக்கிறார். கிருஷ்ணனுடையதும் சரித்திரம் இல்லை, கம்சனுடையதும் இல்லை. கிருஷ்ணரை பற்றி பானை உடைப்பது போன்ற இதெல்லாம் பொய்யாக கூறுகிறார்கள். தந்தையை பாருங்கள், எவ்வளவு எளிமையாக கூறுகிறார். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, எழுந்தாலும் அமர்ந்தாலும் நீங்கள் என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள். நான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவன், அனைத்து ஆத்மாக்களின் தந்தையாவேன். என்னை நீங்கள் நினைவு செய்வதால் தான் நீங்கள் செய்த பாவங்கள் போகுமே தவிர, எங்கு சென்று தண்ணீரில் குளித்தாலும் தண்ணீர் தூய்மை ஆக்காது. இதனை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அதனால் தான் இவருக்கு பதீத பாவனன் என்று பெயர். அழைக்கிறார்கள் பொழுது எல்லோரும், பதீத பாவனரே வாருங்கள், வந்து எங்களை தூய்மை ஆக்குங்கள், வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். துக்கம் தாழாமல் அப்படி கூவி அழைக்கின்றனர். எனவேதான் பாபா வந்திருக்கின்றார். ஓம் சாந்தி.
அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும்.
உன் உடலில் துடிக்கும் இதயம் அதன் காலம் வரையிலே, உன் உடலில் துடிக்கும் இதயம் அதன் காலம் வரையிலே, உன் வாழ்வின் நாதம் தொடரும் சில நொடிகள் வரையிலே. இறைவனை சகாபயாக்குவாய் ஆயுளின் கடைசி வரையில். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். சிரம் மீது காலம் முழுக்க அவன் கரமே இருக்கட்டும். சிரம் மீது காலம் முழுக்க அவன் கரமே இருக்கட்டும். இன்ப துன்பம் இரவு பகலாய் இறை துணையே இருக்கட்டும். அவசியம் என்ற போது மட்டும் அவனை நினைப்பதேனோ. இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். நம் கண்கள் காண்பதெல்லாம் கண் முன்னே மறையும் நேரம். நம் கண்கள் காண்பதெல்லாம் கண் முன்னே மறையும் நேரம். அவன் வாழும் எங்கள் சொந்த வீட்டை நாம் அடையும் இறுதி நேரம். எங்கள் விழியால் காண்பது நம் பரந்தாமத்தை. இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். அயராது வாழ்வில் நாமும் செயல் கோடி செய்ய வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும். இருந்தாலும் இறைவன் பெயரில் சில கணங்கள் தானும் வேண்டும்.